வணக்கம், ரியான்ஸ் ஹீலிங்லேருந்து நான் சிரீஷ் பேசுகிறேன். இந்த வருட தமிழ் புத்தாண்டுல இருந்து லலிதா சஹஸ்ரநாமத்தை சிந்தனை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இரண்டாவது கண்ணியை பற்றி பார்ப்போம். உத்யத்பானு சஹஸ்ராபா சதுர்பாஹு சமன்விதா ராகஸ்வரூப பாஷாಢ்யா குரோதாகாராங்குஷோஜ்வலா. பாஸ்கரன் அப்படின்னு அழைக்கப்படுற சூரிய தேவன் தினம்தோறும் உதிக்கிறார் இல்லையா? அதை சூரியோதயம் அப்படின்னு சொல்கிறோம். பாஸ்கரனுடைய கிரணங்கள் மூலமாக தான் எல்லாமே இயங்குதுன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூரியோதயத்திற்கு முன்னாடியே வருவது அருணோதயம். அருணோதயம்ன்றது என்ன? அருணன் ப்ளஸ் உதயம் அருணோதயம். அருணன் உதிக்கிறது அருணோதயம். அருணன் யார்? கருடனுடைய சகோதரன் அருணன். அப்போ அந்த அருணன் தான் சூரிய தேவனுடைய தேரோட்டி. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கிறதற்கு முன்னாடியே, முன்னாடி அப்படின்னா சூரியன் உதயமாறார் இல்லையா, அந்த உதயமாகக்கூடிய அந்த உதய சூரியனுடைய நிறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதை அருண நிறம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த உதய சூரியனை தான் அருணோதயம்னு சொல்லுவோம். அதற்கப்புறம் வர்றது தான் சூரியோதயம். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்பாள் ஆயிரம் சூரியனுக்கு, அதாவது ஆயிரம் உதய சூரியனுக்கு இணையான நிறத்தோட காட்சியளிக்கிறாளாம். அந்த அளவுக்கு அவளுடைய அருண நிறம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல அம்பாளை ஆயிரம் உதய சூரியனோட ஒப்பிட்டு பேசுறாங்க. ஏன் ஆயிரம் வருது அப்படின்றதற்கான உட்காரணம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளுடைய உடம்புல ஆதார சக்கரங்கள் ஏழு உண்டு. நம்மளுடைய உச்சந்தலையில சஹஸ்ரதலம் அப்படின்ற சக்கரம் இருக்கு. அதுல ஆயிரம் பெட்டல்ஸ் இருக்கும். உங்களுக்கு அறியாமை அப்படின்ற இருள் உங்க ஆத்மால நீங்கும் பொழுது உங்க உச்சந்தலையில் இருக்கக்கூடிய சகஸ்ரதலம் அப்படின்ற சக்கரத்துடைய இதழ்கள் எல்லாம் அருண நிறத்துல அப்படியே மிளிருமா. அப்படி மிளிரும் பொழுது அப்படி அது அங்கே மிளிரும் பொழுது அங்க ஞானமானது உற்பத்தியாகி மோட்சமானது சித்திக்கும் அப்படின்றது தான் இந்த வரிக்கான ஒரு மறைமுக தாத்பரியமா நம்ம எடுத்துக்கணும். இதை பற்றி நம்ம பேசும் பொழுது நமக்கு பகவத்கீதையுடைய ஞாபகம் தான் வருது. கிருஷ்ண பரமாத்மா நமக்கு அங்கே சொல்லியிருக்கிறார் இல்லையா, யார் ஒருவனுக்கு ஞானம் உற்பத்தியாகி மோட்சம் கிடைக்குதோ அப்போ அவனுடைய சகஸ்ரதலம்ல ஆயிரம் இதழ்களும் பூக்கும் பொழுது அது ஆயிரம் உதய சூரியனுடைய அருண நிறத்தை தாங்கி இருக்கும் அப்படின்றத அவர் ரொம்ப அழகாக நமக்கு அங்கே தெரியப்படுத்தியிருக்கிறார். அடுத்ததா சதுர்பாகு சமன்விதா, அம்பாளுக்கு நான்கு கரங்கள் இருக்கு அப்படின்னும் அந்த நான்கு கரங்கள்ல அம்பாள் தன்னுடைய ஆயுதங்களை ஏந்தி இருக்கிறா அப்படின்றது ஒரு விதமான அர்த்தம். இன்னொன்று அர்த்தம் பண்ணணும் அப்படின்னா அம்பாளுடைய ரூபங்களா காட்சியளிக்கக்கூடிய அஸ்வாரூடா, சம்பத்கரி, ஷியாமலா, வராகி இந்த நான்கு ஸ்வரூபங்களையும் அம்பாள் தன்னுடைய ஆயுதங்களா தன்னுடைய கரங்கள்ல வச்சிருக்கா அப்படின்ற ஒரு அர்த்தமும் வரும். இன்னும் கொஞ்சம் டீப்பா அதை அனலைஸ் பண்ணும் பொழுது சதுர்பாகு சமன்விதா, இந்த இடத்துல நான்கு அப்படின்ற நம்பர் வருது. அதை எதை உணர்த்துது அப்படின்னா ஸ்ரீ சக்கரத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீ சக்கரத்துடைய அந்த முதல் லேயர், அந்த சதுர வடிவில் இருக்கக்கூடிய திரைலோக்கிய மோகன சக்கரத்துடைய கார்னர்ஸ், அதனுடைய நான்கு எட்ஜஸ் இருக்கு இல்லையா, அது நான்கு புருஷார்த்தங்களை உணர்த்தும். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சத்தை உணர்த்தக்கூடிய அற்புதமான ஒரு தாத்பரியத்தை இங்கே நம்ம சிந்தனை பண்ணுறோம். அடுத்து ராகஸ்வரூப பாஷாடியா, அம்பாளுடைய ஆயுதத்துடைய வர்ணனை இங்கே வருது. பாஷம் அப்படின்ற ஆயுதத்தை அவ ஏந்தி இருக்காளாம். அது எதை உணர்த்துது அப்படின்னா ஆசைகளை வந்து உணர்த்துது. அடுத்து பாருங்க, அங்குஷத்தை சொல்றாங்க. அங்குஷம், பாஷம், இது மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம மனிதர்கள் அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு அந்த ஆசை மூலமாக ஆணவம் அப்படின்றது தோன்றி அது மூலமாக பிறருக்கும் தொல்லை வந்து நமக்கும் பிரச்சனை வருது அப்படின்னா, குரோதத்துடைய ரூபமாக கருதக்கூடிய இந்த அங்குஷம் இருக்கு இல்லையா, அது மூலமாக அம்பாள் பண்டனை எப்படி வதம் பண்ணாலோ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆணவத்தையும் வதம் செய்வாளாம். அப்போ இந்த இரண்டாவது கண்ணில மொத்தமாக நான்கு நாமங்கள் வருது. உத்யத் பானு சஹஸ்ராபா ஒன்று, அடுத்தது சதுர்பாஹு சமன்விதா இரண்டு, ராகஸ்வரூப பாஷாடியா மூன்று, நான்காவது குரோதா காராங்குஷோஜ்வலா.
பிரம்மாண்ட ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய லலிதா தேவியுடைய சஹஸ்ரநாமத்தை தொடர்ந்து சிந்தனை பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் மூன்றாவது கன்னியுடைய அர்த்தத்தை பார்ப்போம். நன்றி.